ஒரு சிறுவனின் உருவம்.
சிரிக்கிறான் போல தெரியும். ஆனால் கோபத்தில் அவன் கண்கள் சிவனே கனலும். கையில் வாளும் பாவிகளை அழிக்கும் சக்தியும். இவர்தான் விஷ்ணுமாயா சாத்தான். தமிழகத்தில் சிலருக்கே தெரியுமே தவிர கேரளாவின் எல்லைகளில் புனிதமாகவும் மறைக்கப்பட்டவராகவும் வழிபடப்படுபவர் இவர். விஷ்ணுமாயா ஒரு தேவதையா, ஒரு சாத்தானா, அல்லது தந்திரிகர்களுக்கே தெரிந்த ரகசிய சக்தியா? இந்த வீடியோவில் புனித கோவில்கள், நவசாத்தன்களின் ரகசியங்கள், தந்திரிக மரபுகள் மற்றும் உண்மை சம்பவங்களுடன் முழு உண்மையை நாங்கள் சொல்கிறோம். விஷ்ணுமாயா எனும் பெயரை சொல்லும்போதே ஒரு பக்தி மிகுந்த பேரழகு தோன்றும். ஆனால் அவரது பிறப்பு மிகவும் இரகசியமானது. கேரளத்தின் பழைய மலை மாவட்டங்களில், காடுகளும் கல்லறைகளும் சூழ்ந்த கிராமங்களில் சாத்தான் என்ற பெயரால் ஒரு சக்தி வழிபடப்பட்டாள். ஆனால் இது சாத்தானின் வழிபாடு இல்லை. இது ஒரு தந்திர மரபு. இதில் சிவனும் விஷ்ணுவும் ஒரே இடத்தில் பூரணமாக காட்சியளிக்கிறார்கள். இந்த கதையின்படி உலகத்தில் சூனியம், களி, சாபம், பிணவாத்து போன்ற அச்சமூட்டும் சக்திகளை எதிர்த்தெழும் ஒரு தேவன் தேவைப்பட்டது. அதனால்தான் பரமசிவனும் திருமாலுமாகிய இரண்டு பரம்பொருள்கள் தங்கள் சக்தியை ஒன்றிணைத்து ஒரு குழந்தையை உருவாக்குகிறார்கள். அந்த குழந்தையே விஷ்ணுமாயா. அவரை பிறக்க வைத்த பிறகு காடுகளுக்குள் வாழ்ந்த ஒரு கிராமிய தந்திரிகர் குடும்பம் இந்த குழந்தையை வளர்க்கிறது. அந்த குழந்தையை முதலில் சிற்றரசர்கள், பிறகு சாதாரண மக்கள் ஒரு ரகசியமான பாதுகாப்பு சக்தி என தொடங்குகிறார்கள். எங்கே மாயை இருக்கிறதோ அங்கேதான் விஷ்ணுமாயா தோன்றுவார். அவர் ஒரு பாவமுள்ள சிறுவனாக தோன்றினாலும் அவன் கண்கள் பாவங்களை சுடும் தீ. கேரளத்து கிராமங்களில் விஷ்ணுமாயா ஒரு தந்திரிகரின் சக்தி என்று மட்டுமல்ல, ஒரு பாதுகாப்பு ஆவியும். அவர்கள் சொல்வார்கள், சூனியம் பிடிச்சா சாத்தான் சுமந்தாலே போதும். சூனியம், பில்லி சூனியம், கண்ணு பிடிப்பு, மரணம் வரைக்கும் தொடரும் சாபங்கள், இதெல்லாம் ஒரு பக்கம். விஷ்ணுமாயாவை வீட்டில் வரவழைக்கும் விதிகள் வேறு ஒரு பக்கம். சாத்தான் பூஜை என்று ஒருமுறை தொடங்கினால் அந்த வீட்டில் பிசாசு நுழையவே முடியாது என்று நம்புவார்கள். உண்மையில் இது ஒரு குடும்ப மரபு. சில குடும்பங்களில் தந்தையிடமிருந்து மகனுக்கு தந்திரீக அறிவும் சாத்தான் சேவையும் பரம்பரை வழியாக கடத்தப்படும். இவர்கள்தான் வெளிச்சப்பாடு எனப்படும் உணர்வு நிலை அடைவார்கள். அதாவது சாத்தன் தானே உடம்பில் பேசுவான். சில சமயங்களில் அவன் கண்கள் சிவந்துவிடும், நகங்கள் நீளும், கையில் கத்தி எடுத்துக்கொண்டு பாதி சிரிப்பு பாதி கோபம் என திரிவார்.
சாத்தான் என்றால் அனைவரும் ஒரு சக்தியாக நினைப்பார்கள்.
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? விஷ்ணுமாயா மட்டும் அல்ல, 9 சாத்தான்கள் இருக்கிறார்கள். இவர்கள்தான் நவசாத்தான்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனி நற்பண்புகள். ஒவ்வொருவரும் வேறு வேறு சூழ்நிலையில் வருவார்கள்.
1. கரிப்பட்ட சாத்தான், இரவில் வரும் இருண்ட சக்தி. 2. வெள்ளப்பூ சாத்தான், நல்ல முறையில் வழிகாட்டும் ஞான சக்தி. 3. மணிச்சூட சாத்தான், செல்வம் தருபவர். 4. கும்புடி சாத்தான், விரைவில் காரியம் நடக்கும் சக்தி. 5. ஆலமர சாத்தான், மரபு வழிபாட்டின் காவலன். 6. வெண்ணெய் சாத்தான், குழந்தைகளுக்கு பாதுகாப்பு. 7. தேர் சாத்தான், பயணங்களில் பாதுகாவலர். 8. வடக்கன் சாத்தான், சூனியம் எதிர்க்கும் சக்தி. 9. விஷ்ணுமாயா சாத்தான், இவரே அனைவரின் தலைவன். இவர்களை பெரும்பாலும் ஒரு வீட்டில் அல்லது கோவிலில் தனித்தனி ஸ்தானங்களில் அல்லது 9 தீபங்களில் அழைத்து வழிபடுவார்கள். சில கோவில்களில் ஒரு பெரிய பீடத்தில் 9 தலைகள், 9 வண்ணங்கள், 9 கைகளுடன் ஒரு சாத்தான் சிலை இருக்கும். அந்த சிலையின் நடுவே இருப்பவர் விஷ்ணுமாயா சாத்தான். சாத்தான்.
கோவில்கள் என்றால் பெரிய கோபுரங்கள், பஞ்சலோக சிலைகள், சிற்பங்கள் என்று நினைப்போம்.
ஆனால் விஷ்ணுமாயா பெரும்பாலும் வீட்டுக்குள் வாழ்கிறார். இதை வீட்டுக்காவு என்பார்கள். கேரளாவின் பல பாட்டிமார்களும் நாமறியாத பழைய குடும்பங்களும் தங்கள் வீட்டின் பின்புறம் ஒரு சிறிய மரத்தடியில் விஷ்ணுமாயா சந்நிதியை வைத்திருப்பார்கள். அந்த இடத்தில் தினமும் விளக்கேற்றி வெற்றிலையும் வெண்ணையும் பூவும் வைத்து மந்திரம் சொல்வார்கள். இந்த குடும்பங்கள் சிலர் தந்திரிகர்கள், சிலர் பழம்பெரும் சாத்தன் வழிபாட்டை மேற்கொள்பவர்கள். அவர்கள் சத்தியமாக ஒரு விஷயம் சொல்வார்கள். விஷ்ணுமாயா நம்ம வீட்டுக்குள் இருக்கிறார், அவர் யாரையும் தாண்டி வெளியே போக மாட்டார். 10 ஆண்டுகளாக பஜனை, 30 வருடமாக சாத்தன் பூஜை, 100 வருட மரபு. சில முக்கியமான விஷ்ணுமாயா ஆலயங்கள். 1. பெரிங்கொட்டுக்கார தேவஸ்தானம். இது மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். 2. திருச்சூர் சாத்தன் ஆலயம். 3 தலைமுறைகளாக பரம்பரையான சேவை. 3. கிழக்கு மலைக்காடுகளில் உள்ள ரகசிய ஆலயங்கள். பொதுவான பஞ்சாங்கங்களில் இடம்பெறாதவை.
ஒரே ஒரு கேள்வி, அவன் இருக்கிறானா?
மக்கள் நம்பிக்கையோடு வார்த்தையோடு வரும். என் குடும்பம் சாபத்தில்தான் இருக்கிறதா? என் பிள்ளைக்கு வேலை கிடைக்குமா? என் வாழ்க்கையிலிருந்து சூனியம் போகுமா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லுவார் வேலிச்சப்பாடு. இது ஒரு உணர்வு நிலை, இது ஒரு தூண்டல், இது ஒரு தீர்ப்பு அல்ல. இது விஷ்ணுமாயாவின் நேரடி பாஷ்ணம். வேலிச்சப்பாடு ஒரு தந்திரிகரின் உடம்பில் விஷ்ணுமாயா சாத்தன் இறங்குவதாக நம்புகிறார்கள். அந்த நேரத்தில் கண்கள் சிவந்துவிடும். சில நேரங்களில் கத்தியும் பிடிப்பார்கள். சில நேரங்களில் சிரித்தபடியே வேதனையை சொல்லுவார்கள். இவர்தான் அவனே பேசுறான் என மக்கள் நம்பும் குரல். இதை உணர்ந்ததால்தான் மக்கள் வரிசையில் நின்று அவரது தீர்வுகளுக்காக காத்திருப்பார்கள். அது நம்பிக்கைதான். ஆனால் அதற்கும் ஒரு அருமையான முறையாக மக்கள் அதனை ஏற்றுக்கொள்கிறார்கள். வேதம் இல்லை, கோபுரம் இல்லை, பஞ்சலோக சிலையும் இல்லை.
இருந்தாலும் அந்த சிறு சின்ன ஆலயத்தில் ஒரு தீயிலே பேசும் குரல் இருக்கிறது. அவன் பெயர் விஷ்ணுமாயா சாத்தன். அவனை யாரும் விலை கொடுத்து அழைக்க முடியாது. அவன் எப்போதும் வருவான், ஆனால் மிக நெருக்கமான காரணத்திற்காக மட்டும். இன்றைய உலகம் சூனியமோ பில்லி சூனியமோ இல்லாமலே ஒரு வகை அச்சத்திலும் குழப்பத்திலும் தான் நடக்கிறது. நம் வாழ்க்கையில் ஒருவேளை நம்மை பாதுகாக்க நம் குடும்பத்துக்குள் ஒரு சக்தி இருக்க வேண்டும் என நாம் எண்ணும்போது அந்த எண்ணத்தின் உருவம்தான் விஷ்ணுமாயா. அவர் ஒரு மாயை அல்ல, அவர் ஒரு தீர்வு, அவர் ஒரு பக்தியின் வடிவம். ஒவ்வொரு தீபமும் ஒவ்வொரு வேலிச்சப்பாடும் ஒவ்வொரு நம்பிக்கையும் நம் உள்ளத்தில் ஒரு விஷ்ணுமாயாவை எழுப்புகிறது. ஒரு சமயம் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கவலைக்குள் விழுந்தால் ஒரு சிறிய தீபம் போதும், ஒரு வாக்கு போதும், ஒரு விஸ்வாசம் போதும். விஷ்ணுமாயா வருவார், உங்கள் உயிர்க்கே ஒரு காவலனாக.
இந்த விஷ்ணுமாயாவின் உண்மைக் கதையை நீங்கள் உணர்ந்திருந்தால் உங்கள் உள்ளத்திலும் ஒரு தீபம் ஏற்றப்பட்டிருக்க வாய்ப்பு அதிகம்.
இந்த மாதிரியான மறைக்கப்பட்ட ஆன்மீக உண்மைகளை உலகமறிய இந்த வீடியோவை உங்கள் தோழர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் பகிருங்கள். உங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் நம் பாரம்பரியத்தின் ஒளியை மேலும் பரப்ப உதவும். விஷ்ணுமாயா உங்கள் வாழ்க்கையிலும் பாதுகாப்பாக திருப்தியுடன் நிலைத்து நிற்கட்டும். நன்றி.